அதுவும் 1 ஹவருக்கு ஏர்லியா வந்துட்டீங்க.
என்ன? What you mean? Everything is okay. உமக்கு சொன்ன நானല്ലേ இன்றைக்கு we have to go to அக்காவின் விட்ட மகள் சிகாவின் மகளின் ஏ சட்டையின் செரமனி நாளைக்கு வைக்கணும். இன்றைக்கு வீட்டு ஒருக்கா நாங்கள் போக வேணும் என்று சொன்ன நானല്ലേ உமக்கு.
அப்பப்பா சொன்ன நீங்க போறதுண்டு ஒரு நாளும் சொல்ல இல்லை. You never told me அப்பா.
உம்மட மர மண்டைக்கு எப்ப சொல்றது உள்ளுக்க போதும்? ஆ? அந்த நேரம் ஏதாவது டிவி சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறது, அதுகளை பற்றி யோசிக்கிறது, அல்லது விச கதைகளை யோசிக்கிறது, மற்ற மனுஷிமாரோட போன்ல என்ன கதைச்சது என்று யோசிச்சு கொண்டு இருக்கிறதாலே நான் சொல்றதொன்றும் கேட்கிறேன்.
அப்பா எனக்கு நீங்க சொல்ல இல்லை. சொல்லியிருந்தா எனக்கு தெரியும் தானே. என்ன?
ஓ, நீ அவ்வளவு பெரிய இன்டெலிஜென்டான ஆள் இல்லை, நான் சொல்றதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறது இல்லை.
அப்பா நீங்க சொல்ல இல்லை, சொல்லவே இல்லை.
அப்ப நான் என்ன பொய் சொல்லுறேன்னு நான் சொல்லுறேன்? I am telling a lie. அந்த நேரம் ஏதாவது விச கதைகளை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறார். உமக்கு நான் சொன்னதில்லை. பிறகு சொல்றேன் சொல்ல இல்லையா?
Okay okay okay, there is no point arguing with you. சொன்னதாகவே இருக்கட்டும். இப்போ என்ன, நாளைக்கா சரி?
திரும்ப சொல்றேன் நான், இந்த புரோக்கன் ரெக்கார்ட் மாதிரி திருப்பி திருப்பி சொல்றேன். ஓ, நாளைக்கு தான், இன்றைக்கு நாங்கள் போறோம், just to help them out.
அப்பா இப்படி செய்யுங்களேன், இன்றைக்கு நீங்க போய் ஹெல்ப் பண்ணுங்கோ. அதுக்குள்ள நாளைக்கு போறதென்றால் நான் என் உடுப்புகள் எல்லாம் எடுத்து வைக்கத்தானே வேணும், ஆ செய்யத்தானே வேணும்.
ஓ
என்ன
ஆ, நீர் அவ்வளவு பெரிய அழகு சுந்தரி அல்ல. உந்த உடம்புக்கு என்னத்தை போட்டாலும் உண்டுதான். ஏதோ இது ஏதோ பெரிய முக்கியமான விஷயம் மாதிரி சும்மா போட்டுக்கொண்டு வேற என்னோட வந்துட்டு நாளைக்கு போகலாம். சிக்
என்னப்பா இப்படி எல்லாத்துக்கும் நெகட்டிவா சொல்லுறீங்க? எனக்கும் கொஞ்சம் டைம் இருந்தா தானே நானும் நல்ல வடிவா வெளிக்கிட்டு வரலாம்.
இங்க நீர் என்ன உடுப்பு போட்டு வலிக்கிட்டு வந்தாலும் என்று அக்காவை பாரு, இந்த மாதிரி எந்த நேரமும் என்ன நீட்டா வடிவா வலிக்கிட்டு நிற்பா. நீரும் இருக்கிறீர் தானே, எந்த நேரம் பார்த்தாலும் இழுத்து பறிச்சு கொண்டு வருவீர். சி, எங்கட அக்கா மாதிரி வடிவா உடுத்து ஸ்டைல கதைச்சு பழகலாமே. போன் அடிக்குது, போன் இடம்.
அக்கா, ஓம் அக்கா. என்னக்கா? ஓம் அக்கா. ஹலோ அக்கா. அக்கா சொல்லுங்க.
ஞானா, எல்லாம் ரெடியா நாளைக்கு சடங்குக்கு வாரத்துக்கு?
ஓ ஓ ஓ ஓ ஓம் அக்கா. இதை இல்லை, இப்பதான் சொன்னவர். அப்ப நான் சாரி எல்லாம் எடுத்து வச்சு அயன் ஒரு புது சாரி வாங்குறதுக்கு கூடி நேரம் இல்லையாக்கா.
என்ன இப்பதானே வந்து சொன்னவனா? நான் ஒரு மாசத்துக்கு முதல்ல அவனுக்கு சொல்லிட்டேனே. ஹலோ ஆட்கள் வரையினம் என்ன வடிவா உடுத்தி கொண்டு வேறும்.
என்னக்கா கெனாக்கள் வெறியணுமோ? அப்ப வடிவா உடுத்தி கொண்டு வர சொல்றீ. ஓமாக்கா ஓமாக்கா செய்யலாம். முதலே சொல்லி இருந்தா நான் சாரி எல்லாம் வடிவா எடுத்து வச்சிருந்திருப்பேன். என்ன
அக்கா அக்கா, இந்த மனுஷிக்கு இதை சொல்லி 1 month அக்கா. அக்கா எத்தனை தரம் திரும்ப திரும்ப சொல்லி இருப்பேன். ஆனால் நான் சொல்றது ஒரு நாளும் கேட்கிறேன். எத்தனை தரம் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப சொன்னாலும் செல்ல இல்லை செல்ல இல்லை என்று பிறகு சொல்றேன். ஓ சரி அக்கா, ஓ நான் சொல்றேன். Okay okay okay. இங்கே நான் சொன்னேன் சொல்லில்லைன்றது ஏன் அக்காவுக்கு பிடிச்ச பிறகு சொல்றேன்? ஆ, உமக்கு சொன்னதே பிறகு செல்ல இல்லை செல்ல இல்லை என்று சொல்றேன். ஆ? இதுதானே அம்மா சொன்னவா, இப்படிப்பட்டதோட சீவிக்கே நான் என்று நான் பாவம் என்று குப்பையை கொட்டி கொண்டிருக்கிறேன். ஒரு அலுவல் செய்ய சொன்னா தெரியாது, எங்கேயாவது ட்ரை பண்ண சொன்னா தெரியாது, ஏதாவது ஒரு சாமான செய்ய சொன்னா செய்ய தெரியாது, பேங்குக்குள்ள போய் ஒரு அலுவலை செய்ய சொன்னா செய்ய தெரியாது, ஒன்றும் செய்ய தெரியாது தெரியாது தெரியாது. சும்மா வீட்டுக்கு இருந்து கொண்டு எந்த நேரமும் டிவி பார்த்து கொண்டு இருக்கிறதும் சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறது.
அப்பா என்னப்பா இப்படி கதைக்கிறீங்க? டிவியையும் சீரியலையும் எப்பப்பா நான் பார்க்கறது? டிவியையும் சீரியலையும் நான் பார்த்து கொண்டு இருந்தா யாரப்பா இந்த சமைச்சு இந்த வேலையில எல்லாம் செய்யறது சொல்லுங்க பாப்பம்.
ஓ, நீ நல்ல வடிவ செய்து கிழிச்ச நீர் தானே. பேசாம வாய மூடிக்கொண்டிரு. பேசாம வலிக்கிட்டு வந்து இப்ப அக்காவிட்ட போயிட்டு வருவோம். அங்க சனங்களும பார்த்தா சிரிக்குங்க. அதுக்கு எங்கட வீட்டுல படிச்ச ஆக்களும் ஸ்டைலான ஆக்களும் நீ ஒரு ஆத்தான் இப்படி எங்க தலை விதி சரியா வலிக்கணும் வலிக்கணும் வந்து துளை.